எஜுகேஷன் லோன் வழங்கப்படுமா சார்?
குறிப்பாக நம்ம இந்த ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த கட்டண நிர்ணய குழு, இவங்க நிர்ணயித்த இந்த கல்வி கட்டணத்துக்கு எல்லா அரசு மற்றும் தனியார் பேங்க்ஸுமே எஜுகேஷன் லோன் தர ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த கோர்சஸ் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், ப்ரொஃபஷ்னல் தொழில்முறை கல்வி. ஸோ அதனால் கட்டாயம் இவங்களுக்கு லோன் தர எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. நம்ம கட்டுற இந்த ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி கொடுத்த ப்ராப்பரான ஃபீஸ்க்கு, ஸோ அதற்கான எஜுகேஷ்னல் லோன், சரியா, கல்வி கடன் நம்ம அரசு வங்கிகள்லேயே கிடைக்கும். கட்டாயமாக மாணவர்கள் அப்ரோச் பண்ணி இதை நம்மளால் வாங்கிக்க முடியும். இது இல்லாமல் நம்ம ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறதும் கொஞ்சம் யோசிக்கணும். ஸ்காலர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பு, ஓபிசி ஸ்காலர்ஷிப், இது எல்லாம் தனியார் கல்லூரிகளுக்கும் பொருந்தும். ஸோ நம்ம தனியார் கல்லூரியிலையும் குறிப்பாக அரசு ஒதுக்கீட்டில் போகிறோம், மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம இந்த ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு எலிஜிபிளாக இருந்தால், அதர்வைஸ் நம்மளோட இன்கம் லிமிட்டு இதெல்லாம் இருந்தால் நம்ம கட்டாயம் அதுக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம பொதுவாக ஸ்காலர்ஷிப்ஸில் ஒன்று சொல்லுவோம், ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் தான் அப்ளை பண்ணணுன்னு அந்த க்ரைட்டீரியாவை ஃபாலோ பண்ணணும். எது உங்களுக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் வருமோ அந்த ஸ்காலர்ஷிப்பில். பட் ஸ்காலர்ஷிப்ஸு இந்த படிப்புகளுக்கும் இந்த கல்விகளுக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறத மாணவர்கள் எடுத்துக்கணும். ஸோ கல்வி கடனும் கிடைக்கும், ஸ்காலர்ஷிப்ஸும் அப்ளை பண்ணலாம்.
இப்போ என்ஆர்ஐ மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் தொடர்பாக சொல்லும்போது ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி தான் இருந்தது, நான் ஃபீல் பண்ணதை வச்சு சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவங்களுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்குமா?
நம்ம என்ஆர்ஐ அப்படின்னு சொல்லும்போதே அவங்க வெளிநாடு வாழ் இந்தியர்கள். ஸோ இந்த கட்டணம் அதிகமாக இருக்கிறது எல்லாமே அதை பொறுத்து தான் இருக்குது. பட் ஸ்டில் அவங்களுக்கும் எஜுகேஷனல் லோன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு. பட் அவங்களுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் வந்து பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக வச்சுருப்பாங்க, ரொம்ப கொஞ்சம் கடினமாக வச்சுருப்பாங்க. பட் அவர்களுக்கும் எஜுகேஷனல் லோன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஸ்காலர்ஷிப்ஸ் கிடைக்காது, பட் எஜுகேஷனல் லோன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டு. பட் அவங்களுக்கான ரிக்குவயர்மெண்ட் ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக இருக்கும். பட் இது நம்ம யாருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். இது வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு. ஸோ அவர்களுக்கு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு சரியான முறை அப்படிங்கிற வகையில் தான் நம்ம இதை யோசிக்க வேண்டியிருக்கு.